cuddalore மாவட்டம் மிகவும் பின்தங்கிய மாவட்டம். மாவட்டத்திலே பல்வேறு பொறியியல் கல்லூரிகளும் அரசு கலைக்கல்லூரிகளும் மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றார்கள். அவர்கள் பயின்று முடிந்தவுடன் வேலை தேடி சென்னை, பெங்களூர் போன்ற இடங்களுக்கு சென்று மிகவும் குறைவான வருமானத்திலே 20,000 30,000 கிடைக்கக்கூடிய வருமானத்திலே அங்கேயே தங்கி வேலை பார்க்கின்ற அந்த நிலையில் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றார்கள். cuddalore மாவட்டம் மாவட்டத்தின் தலைநகரம். cuddalore சட்டமன்ற தொகுதியிலே இதுவரை அரசு அலுவலகங்கள் தவிர எந்த விதமான தொழில் பெறுவதற்கான, படித்த இளைஞர்கள் வேலை பெறுவதற்கான எந்த சூழ்நிலையும் அங்கே இல்லை. கடல் மார்க்கம், தரை மார்க்கம், வான்வழி மார்க்கம் என்ற பல்வேறு நிலையிலும் அங்கே அனைத்து வசதிகளும் இருந்து கொண்டிருக்கின்றன. நிலத்தடி நீரும் அங்கே நல்ல நீர்வளங்களோடு இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே படித்த மாணவ மாணவர்கள் குறைந்த வருமானத்தில் இருந்தாலும் கூட இங்கே பெரிய டைடல் பூங்காக்கள் அந்த மாண்புமிகு அமைச்சர் சொன்னது போன்று பெரிய அளவிலே இல்லாமல் சிறிய அளவிலாவது வருடத்திற்கு 500 மாணவ மாணவர்கள் வேலை பெறுகின்ற மினி டைடல் பூங்காவாவது அமைத்து மாவட்டத்தின் தலைநகரம் cuddalore சட்டமன்ற தொகுதியில் எதுவும் இல்லை என்ற குறையும் நிவர்த்தி செய்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.